ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வியாபாரத்துக்கு ஆர்டர் போட்டிருந்தோம், வந்துருச்சு. என்ன வியாபாரம் அப்படின்றது நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. இன்றைக்கும் பாருங்கள், நாங்கள் என்ன வியாபாரம் பண்ணுறோம். வீட்டிலையே நாங்கள் ஒரு சின்ன தொழில் பண்ணுறோம்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? இப்போ தான் பார்சல் வந்தது. மாம்ஸ் இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க, ஓப்பன் பண்ணுறாங்க. இப்போ தான் பார்சல் வந்தது. நாங்கள் ஆர்டர் போட்டிருந்தோம். எங்கேருந்து ஆர்டர் போட்டிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, ஒசூரில் தான் நாங்கள் ஆர்டர் கொடுத்துருந்தோம். ஓப்பன் பண்ணவே ரொம்ப கஷ்டம், அதனால் ஓப்பன் பண்ண ரொம்ப சிரமமாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ போட்டு ஒட்டி இருக்கிறாங்கன்ட்டு. பேக்கிங் இதுக்குள்ளே ஒன்று வச்சுருக்குறாங்க போலங்க. எப்பயுமே இந்த பாக்ஸ் மட்டும்தான் வரும், இப்போ கவர் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இது நாங்கள் புது இடத்துல ஆர்டர் கொடுத்துருந்தோம். ஒசூர்லேயே ரெண்டு பிளேஸில் நாங்கள் ஆர்டர் கொடுப்போம். இது வேறு இடம். ஃபஸ்ட்டு ஒரு தடவை ஒசூர் சொல்லியிருப்பேன், அது வேறு, இது வேறு பிளேஸ், சரிங்களா? இது வேறு ஒருத்தவங்ககிட்ட ஒசூரில் ஆர்டர் கொடுத்துருந்தோம். அவங்க பாருங்கள் கவர் பண்ணியிருக்கிறாங்க, அப்படி கவர் பண்ணியிருக்கிறாங்க. சரி, என்னென்ன இருக்குன்னு அதானே என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கள்.
இப்போ தான் மெயின் பிக்சருக்கே போகிறோம்.
ஆல்ரெடி வாங்கியிருந்தோம், அது வேறு பிளேஸு. ஒசூர்லேயே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓப்பன் பண்ணிட்டோம். மணக்குது, பயங்கரமாக மணக்குது.
இங்கேயே உனக்கு தூக்கி விடும் போதே அவங்களே தம்பி என்ன வாசனை பொருளாப்பான்னா.
ம் நல்லா மணக்குது பயங்கரமாக. எப்பா எவ்வளோ சேஃப்டியாக வந்திருக்கு பாருங்க. வாவ், எல்லாமே கலர்ஃபுல்லாக வந்திருக்குது. பாக்ஸ் பாருங்க. பத்தி எல்லாம் ஆர்டர் போட்டிருந்தோம் நண்பர்களே. இதுதான் நாங்கள் பண்ணுற சிறு தொழில் வியாபாரம் பாருங்க. இது எல்லாமே பாக்ஸ் போட்டு அனுப்பிச்சி வச்சுருக்குறாங்க. எப்போ சைனிங்காக இருக்குங்க, ஃபுல் சைனிங்க. இங்கே பாருங்க, எல்லாம் ஒட்டியிருக்கு.
ம்
அந்த வாங்கின பத்தியை விட இந்த பத்தி ரொம்ப சைனிங்காக இருக்குதுங்க. அது கொஞ்சம் லைட்டாக இருந்துச்சு சைனிங், இது ஃபுல் சைனிங்காக இருக்குது.
ம்
எடுத்து எல்லாத்தையும் அடுக்கி வைங்க. இது என்னது? இதுவும் பால் சாம்பிராணின்னு கொடுத்துருக்குறாங்க உறவுகளே.
ஒரு ஃப்ரீ சாம்பிள் பீஸ் கொடுத்துருக்காங்க. சாம்பிள் சாம்பிள் பீஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க.
இது நாங்கள் ஆர்டர் போடலை, சாம்பிள் பீஸ் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா இருந்தால் வாங்குங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சாம்பிள் பீஸ் வேறு கொடுத்து விட்டுருக்குறாங்க. நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். இதுதான். நீங்களும் வீட்டிலேயே ஆன்லைனில் நிறையா காசு கட்டி ஏமாறுறதுக்கு இந்த மாதிரி நம்மளே ஒரு சின்னதாக வீட்டில் தொழில் ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு பொருளுக்கு பொருளும் இருக்கும், எப்போனாலும் நம்ம வியாபாரம் பண்ணிக்கலாம். இது அழுகி போகாத பொருள் தான், கெட்டு போகாது.
தூப் ஸ்டிக்.
அதனால் நம்ம தாராளமாக வாங்கி சேல்ஸ் பண்ணலாம். தூம் ஸ்டிக்கா அன்னாச்சி ஃப்ளேவராக இது. இதெல்லாம் இப்போ தாங்க நாங்கள் புதுசாக ஆர்டர் போட்டோம். இது கொஞ்சம் பேர் கேட்டாங்க, சரி இதை வாங்கி நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு இதெல்லாம் புதுசாக நாங்கள் இந்த வட்டம் தான் ஆர்டர் போட்டிருக்குறோம். பாருங்கள், இங்கே பாருங்கள், நிறையா வாங்கியிருக்கிறோம்.
குல்ஃபி எல்லாமே அன்னாச்சி ஃப்ளேவர் தான்.
இதில் ஃப்ளேவரில் வேறு வேறு மாதிரி இருக்குங்க.
நிறைய ஃப்ளேவர்
ம் எல்லா ஃப்ளேவரும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். பன்னீர்லாம் கொடுத்துருக்குறாங்க.
அதான் எல்லா சாம்பிள் பீஸ் நிறையா கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்களே.
சாம்பிள் பீஸா?
இந்த sample piece,
பன்னீர்லாம் நாங்கள் ஆர்டர் போடவே இல்லை. இதுவும் நாங்கள் ஆர்டர் போடவே இல்லை உறவுகளே. ஆனால் எங்களுக்கு சாம்பிள் பீஸ் கொடுத்துருக்காங்க நிறையா.
sample piece,
நீங்களே யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க அப்படின்னு அவங்களே சொன்னாங்க.
sample piece.
சாம்பிள் பீஸ் நிறைய வந்திருக்குங்க, பரவாயில்ல. நிறைய இந்த இதுவும் என்னது இதுவும் கொடுத்துருக்குறாங்க.
ம்
அகர்பத்தின்னு போட்டு இதுவும் யூஸ் பண்ணி பாருங்கன்னு கொடுத்துருக்காங்க உறவுகளே. நிறைய சாம்பிள் பீஸில் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நாங்கள் ஆர்டர் போடணும் நெக்ஸ்ட்டு. இது எல்லாமே பாருங்கள் சாம்பிள் பீஸ். இது வேற என்ன இருக்குது?
இது சாம்பிள் பீஸ் தான்.
இது இது எல்லாமே சாம்பிள் பீசஸ்.
இது சாம்பிள் பீஸு.
அவங்களே சொல்லியிருந்தாங்க சாம்பிள் பீசஸ் நாங்கள் உள்ளே கொடுத்துருக்குறோம், நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொன்னாங்க.
இதுவும் சாம்பிள் தான். இதுவும் சாம்பிள் பீஸ் தான்.
பாருங்கள், நாங்கள் ஆர்டர் போடாமையே எவ்வளோ சாம்பிள் பீஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
இது
இது எல்லாமே சாம்பிள் பீசஸ் தாங்க. இது எல்லாமே நாங்கள் ஆர்டர் போட்டது. இதெல்லாம் வேணும்னு நாங்கள் சொன்னதுனால கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு ஃப்ளேவரும் இருக்குதுங்க. இது என்ன ஃப்ளேவர்? ரோஸாம். வாசனை செம்மையாக இருக்குது. என்னமோ பேர் எழுதியிருக்குதே, ஒவ்வொன்றும் புரியலையே.
ஓப்பன் பண்ணோன்னே வாசனை.
வாசனை செம்ம ஸ்மெல்லாக இருக்குது. ஈரமாக இருந்த மாதிரி இருக்குது. மைசூர் சாண்டலாம் இது. இது ஒன்று தான் எழுத்து புரியுது. பாருங்க உறவுகளை, எவ்வளோ இது எல்லாமே நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம லூஸில் இவ்வளோவுக்கு பத்து ரூபாய், இருபது ரூபாய், முப்பது ரூபாய்க்குன்னு நம்ம சேல்ஸ் பண்ணுறதுக்கு தாங்க இது. இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்தா எவ்வளோ சைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். பயங்கரமாக இருக்குது சைனிங் பற்றி. நாங்கள் ஆல்ரெடி வாங்குறது இடத்த விட இது ரொம்ப சைனிங்காக இருக்குது இந்த பத்தி எல்லாமேவும்.
Royal folk costly royal folk.
இந்த மாதிரி நீங்கள் ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு சொல்லி வாங்கிட்டு நம்ம வீட்டிலேயும் பேக் பண்ணலாங்க. டென் ருபீஸ்க்கு, டுவெண்ட்டி ருபீஸ்க்கு, தேர்ட்டி ருபீஸ்க்கு, ஃபிஃப்டி ருபீஸ்க்குன்னு நாங்கள் பேக் பண்ணுவோம். இந்த மாதிரி பேக் பண்ணி நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். நீங்களும் இது மாதிரி வாங்குங்க. வாங்கி அக்கம் பக்கம் தெரிஞ்சவங்க இந்த மாதிரி கடை கடைக்கு நீங்களும் பத்து இருபது முப்பது ரூபாய்க்குன்னு வீட்டில் பேக் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். நல்லா லாபம் தான். இது எல்லாமே பாருங்கள், ஆச்சரியமாக இருக்குது. எவ்வளோ நாள் ஆர்டர் போட்டிருக்கோம், இந்த மாதிரி நிறைய எங்களுக்கு கொடுத்ததில்லை. இப்போ தான் சாம்பிள் பீசஸ் அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எல்லாமே யூஸ் பண்ணி பாருங்கன்னு இவ்வளோ சாம்பிள் பீஸ் வந்திருக்கு உறவுகளே. நீங்களும் இந்த மாதிரி ஜா வீட்டிலே இருந்துட்டு இந்த வேலையை பார்க்கலாங்க. ஒவ்வொரு ஃப்ளேவரும் கொடுத்துருக்காங்க, பேர் எழுதியிருக்கிறாங்க. பட் எனக்கு தான் ஒன்றும் தெரியலை.
என்னென்ன ஃப்ளேவர்னு தெரியல, சொல்லியிருந்தோம். இப்போ தான் புதுசாக. ஏய் இது ஜெட் பிளாக்கு, இதான் இந்த வாசனையா? என்னம்மா இவ்வளோ வாசனையாக இருக்குது? எப்பயுமே வாங்குறத விட இப்போ ரொம்ப பயங்கர ஸ்மெல்லு செம்மையாக இருக்குது.
துளசி துளசி ஃப்ளவர்.
ம், துளசி. அதான் ஒவ்வொரு எழுத்து புரியுது, ஒவ்வொன்றும் தெரிய மாட்டுக்கு நமக்கும். இதுதான் எங்களுக்கும் புதுசு. இப்போ புதுசாக நாங்கள் ஒரு இடத்துல ஆர்டர் போட்டிருக்கோம். அவங்க நிறைய ஃப்ளேவர் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் சரி எல்லா ஃப்ளேவர்லேயும் ஒவ்வொரு கிலோ கொடுங்கன்னு சொல்லி ஆர்டர் போட்டிருந்தோம். பத்து ஃப்ளேவரும் என்னமோ இருக்குதுன்னு சொன்னாங்க. பத்துலேயும் ஒவ்வொரு கிலோ வாங்கியிருக்கிறோம். வாங்கி இதை பேக் பண்ணி பார்க்கணும். ஆனால் பயங்கர ஸ்மெல்லுங்க. ஓப்பன் பண்ணும்போதே சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு, நல்லா வாசனையாக இருக்குதுங்க.
டைமண்டு நிறையா இருக்குப்பா.
நீங்களும் இந்த மாதிரி வீட்டிலே இருந்து சேல்ஸ் பண்ணலாம் உறவுகளே. பாருங்கள், இது எல்லாமே பேக் பண்ணி இன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் இது எல்லாத்துலேயுமே சேல்ஸ் பண்ணணும். எத்தனை ஃப்ளேவர் இருக்கோ அத்தனை ஃப்ளேவர் போட்டு சேல்ஸ் பண்ணுவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாம் கொஞ்சம் புதுசாக வாங்கியிருக்கோங்க. எப்படி இருக்குன்ட்டு நானும் ஒன்றும் பார்க்கல. இதை யூஸ் பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு தான் சேல்ஸுக்கு கொடுக்கலாம். ஏன்னா கேட்டாங்க இது, அதனால் நாங்கள் ஆர்டர் போட்டிருந்தோம். நிறைய திங்ஸ் இந்த வட்டம் நிறைய ஆர்டர் போட்டிருக்கோங்க. எங்களுடைய அகர்பத்தி எல்லாமே நல்லா சேல்ஸ் ஆகுங்க. நல்லா ஸ்மெல் நல்லா இருக்குதுன்னு நிறைய பேர் வாங்குவாங்க. அதனால் நாங்கள் நிறைய பிளேஸில் வந்துட்டு ஆர்டர் கொடுக்குறோம். இப்போ புதுசு புதுசாக எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து நாங்கள் ஆர்டர் கொடுக்குறோம்.
காஷ்மீரி ரோஸ்,
பழைய இடத்துலையே வாங்குறதில்ல. ஒவ்வொரு பிளேஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு மாதிரி வாங்குவோம். இந்த வட்டம் இந்த பத்தி இருக்கிற இடத்துல வாங்கியிருக்கிறோம்.
ராயல் மஸ்க்,
இந்த பத்தி வந்து வேறு இடத்துல ஒசூரில் வாங்கினோம். அவங்க தான் வந்துட்டு எங்களுக்கு எல்லாமே நிறைய சாம்பிள் பீஸும் கொடுத்து விட்டுருக்குறாங்க.
பைனாப்பிள்,
எத்தனை ஃப்ளேவர்னு பாருங்கள்.
oil folk ஃபோக்கு சென்டோட சாம்பிள்.
இதெல்லாம் என்னன்னே தெரியல, என்ன கலர்னே தெரில.
அதில் எழுதியிருக்குமா, கீழே எழுதியிருப்பார். இது டைமண்டு, ம் டைமண்டு,
ராயல் மஸ்க்குன்னு எழுதியிருக்கு. கஸ்தூரி ரோஸு,
பைனாப்பிள் வேறு லெவலில்.
அப்புறம் நேச்சுரல் பைனாப்பிள்னு போட்டிருக்குது. இவ்வளோ ஃப்ளேவர் இருக்குது உறவுகளே. கண்டிப்பாக நீங்களும் தொழில் தொடங்கலாம் வீட்டில் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள், செஞ்சு பாருங்கள், நல்லா லாபம் கிடைக்கும். எங்கே ஆர்டர் போட்டோம் அப்படின்றதையும் நீங்கள் பர்சனலாக கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன், சரிங்களா? இது வந்து இது ப்ரொமோஷன் வீடியோ இல்லை, அதனால் நாங்கள் வந்துட்டு கொடுக்க முடியலை. வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் தர்றேன், சரிங்களா? ஓகே உறவுகளே, இதுதான் நாங்கள் இன்றைக்கி போடுற வீடியோ. எங்களுடைய தொழில் பற்றின வீடியோ தான். நீங்களும் கண்டிப்பாக ஆர்டர் போடுங்க. நீங்களும் தொழில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா இந்த தொழில் எடுத்து செய்யுங்க. இது எல்லாமே நாங்கள் ஆர்டர் போட்டது உறவுகளே பாருங்கள். சாம்பிள் பீசஸ் வித் எங்களுடைய திங்ஸ் எல்லாமே நாங்கள் ஆர்டர் போட்டது எல்லாம் வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி தொழில் தொடங்குங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒவ்வொரு கிலோ ரெண்டு கிலோன்னு சொல்லி வாங்கி போட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாக லாபம் கிடைக்கும் உறவுகளே.
உங்களுக்கு ஏதாவது வேணும் இல்லை ஏதாவது என்கிட்ட கேட்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். பாருங்கள், எல்லா ஃப்ளேவரும் இருக்குது. உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணாலும் கேட்டால் ஆர்டர் போட்டிங்கன்னா அடுத்த செகண்டே வந்துடுங்க. எப்படி இருக்குது அப்படின்றத நானும் யூஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன், சரிங்களா? இந்த புதுசாக போட்ட ஆர்டர் போடுற இடத்துலேருந்து எங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்ற அனுபவத்தையும் நான் சொல்கிறேன். எல்லா ஸ்டிக்ஸையும் நாங்களே யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நாங்கள் அடுத்த இதுக்கு நாங்கள் ஆர்டர் கொடுப்போம். எப்போயுமே வந்துட்டு புதுசாக ஒரு ஆர்டர் போடுறோன்னா அந்த பத்தியில் எப்படி இருக்குது அப்படின்றத நாங்கள் எடுத்து யூஸ் பண்ணிட்டு தான் அப்புறமா நெக்ஸ்ட் டைம் அவங்கக்கிட்ட ஆர்டர் கொடுப்போம். ஓகேங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.